வாழ்க்கையில எவ்வளவு நெருக்கடிகள் வந்தாலும் சரி அதை சமாளிக்கக்கூடிய சக்தி படைத்தவங்க, சிந்தனையில புதுமை படைக்கணுங்கிற எண்ணம் கொண்டவங்க, நினைச்சதை சாதிக்கக்கூடிய ஆற்றல் இயற்கையிலேயே இருக்கு. இது மட்டும் இல்லாம வெற்றி அப்படிங்கிற ஒன்றை மட்டும் நோக்கமாக கொண்டு வாழக்கூடியவங்க சிம்ம ராசிக்காரங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் எது தெரியுமா? அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க உண்மையையும் உழைப்பையும் மட்டுமே தூக்கிட்டு சுத்துவாங்க. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் தெய்வத்தின் மீது அதீத நம்பிக்கை கொண்டவங்க. அதனாலதான் உலகத்திலேயே கண் கண்ட தெய்வமாக இருக்கக்கூடிய சூரிய பகவானை அதிபதியாக கொண்டிருக்காங்க. சோ சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் யாருக்குமே இவங்களால பாதிப்புங்கிறது கிடையாது. இவர்களால வளர்ச்சி பெற்றவர்கள் தான் அதிகம். சோ இப்படிப்பட்ட குணநலன்களை கொண்ட நம்முடைய simma rasi தலைப்பு பார்த்திருப்பீங்க. ஜூலை 1 முதல் ஊரே பேசும் ஒரு 10 குட் நியூஸோட சிம்ம ராசிக்கு இந்த வீடியோ பதிவு தொடங்குதுங்க. குறிப்பா நீங்க எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்துமே ஜெயம் பெறும். அதாவது உங்களுடைய அதிபதியால தாங்க உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது. அதாவது உங்களுடைய சூரிய பகவானால தான் அதிர்ஷ்டமும் கிடைக்கும். பண மழையில நீங்க நீச்சல் அடிக்கக்கூடிய அளவுக்கு நல்லா இருக்க போறீங்க. இந்த வைகாசி மாதம் நிறைவடைந்து ஆனி மாதம் தொடங்கி இருக்கு இல்லையா? இது ஒவ்வொரு தமிழ் மாதத்தின் பிறப்புக்குமே காரணம்ங்க உங்களுடைய அதிபதியுடைய இடம்பெயர்வு தான். சோ அந்த வகையில இந்த ஆனி மாதம்ங்கிறது புதன் பகவானுடைய சொந்த வீடான மிதுனத்திற்கு சூரியன் வருவது. இதோட இந்த புதன் பகவான் உங்களுடைய வீடான மிதுன ராசியில ஆல்ரெடி குரு பகவான் இருக்கார். சோ குரு பகவானும் சூரிய பகவானும் சேரக்கூடிய இந்த நேரத்துல சில விஷயங்கள்ல நன்மைகளும் சில விஷயங்கள்ல பிரச்சனைகளும் வரும். அது நம்ம சிம்ம ராசிக்கு எப்படி சாதகமா இருக்கா இல்ல பாதகமா இருக்கா, சாதகம் இல்லாத விஷயத்தை எப்படி இவங்க சமாளிக்கணும், இதோட நீங்க எந்தெந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும் எல்லாத்தையும் தெளிவா பார்க்கலாங்க. பொதுவாவே ஆனி மாதத்துல எந்த தெய்வத்தை நம்ம வழிபாடு செஞ்சா சிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னா பெருமாள், நரசிம்மர், தாயார் வழிபாடு செய்வது அற்புதத்தை ஏற்படுத்தும். இதோட கிருஷ்ணர் வழிபாடுமே நல்லதுதாங்க. எல்லாத்துக்கும் மேல நீங்க அன்னதானம் செய்யறது சிறப்பு. சிவன் கோயில்கள்ல அன்னதானத்திற்கு நீங்க உங்களால முடிஞ்ச உதவிகளை பொருளுதவியாவோ இல்ல பண உதவியாவோ ஏதாவது ஒரு வகையில அன்னதானத்திற்கு உதவி பண்ணுங்க. இதனால சிம்ம ராசிகளுடைய வாழ்க்கையில வெளிச்சம் உண்டாகும். குறிப்பா கெட்ட விஷயங்கள் விலகுங்க. பிரச்சனைகள் ஏதாவது இருக்கு, சூழ்ச்சி ஏதாவது இருக்கு, எதுவுமே சரியா நடக்க மாட்டேங்குது, சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் தடைபடுதுன்னு வருத்தப்படக்கூடிய சிம்ம ராசிக்காரங்க கட்டாயம் அன்னதானத்திற்கு உதவி பண்ணுங்க. அதுவும் ஏன் சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு தெய்வங்களுக்கெல்லாம் தெய்வமாக விளங்கக்கூடியவர் தான் சிவபெருமான். சோ அதனாலதான் அவருடைய ஆலயத்திற்கு அன்னதானத்திற்கு உதவி செய்யறப்போ உங்களுக்கு கோடி புண்ணியம் வந்து சேரும். எப்பேற்பட்ட பாவ கணக்கு உங்க தலையில இருந்தாலும் சரி அது அழிஞ்சு போகுங்க. இதோட நான் முதல்ல சிம்ம ராசிக்காரங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வத்தை சொல்லிடுறேங்க. சனிக்கிழமைகள் தோறும் உங்க இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்யறது அற்புதத்தை கொடுக்கும். சரிங்களா? ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ரத்த அழுத்தம், மயக்கம், கழுத்து வலி இது தொடர்பான பிரச்சனைகள்ல இருக்கவங்க ரொம்ப கவனமா இருங்க. இதனாலதான் உங்களுக்கு ஆரோக்கிய குறைவு வரும். அதே போல உத்தியோக பணியில இருக்கவங்க, குறிப்பா அரசாங்க துறையில இருக்கவங்க அரசியல் துறையில் இருக்கவங்களுக்கு நல்ல விஷயங்கள் கை கூடக்கூடிய காலகட்டம் இது. உயர்வை அதிகமாக பார்ப்பீங்க. அடுத்து பயணங்கள், குடும்பத்தாரோட தொலைதூர பயணங்களோ, காதல் அமைப்பில் இருக்கவங்க தொலைதூர பயணங்களோ போயிட்டு வருவீங்க. அது உங்களுக்கு இனிமையை ஏற்படுத்தும். நீங்க சொல்றத உங்க துணை கேட்கக்கூடிய சூழல் உண்டாகுது. பெற்றோர் பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்குதுங்க. அதே மாதிரி அந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கும். இதோட பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் பெரியவங்களுக்கும் இடையே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல அமைப்பு உண்டாகுது. சிக்கல்கள் எல்லாமே ஒட்டுமொத்தமா சிம்மராசிக்கு தீரப்போகுது. மனசுல இதுவரைக்கும் இருந்த பாரங்கள் குறைய போகுது. மனசு ரொம்ப பாரமா இருக்குப்பா, யார்கிட்ட போய் சொல்ல, இந்த கஷ்டம் எப்ப தீருமோ அப்படின்லாம் ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி சூழல் இருந்தா சிம்மத்திற்கு அது காணாம போகுங்க. பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், வியாபாரத்துல இருந்த சிக்கல்கள் எல்லாமே படிப்படியா தீரப்போகுது. நல்ல காலகட்டங்க. தொழில் ரீதியா, உத்தியோக ரீதியா, வியாபார ரீதியா, படிப்பு ரீதியா அது சம்பந்தப்பட்ட முயற்சிகள் நீங்க செய்தாலும் சரி பெரிய அளவுல சந்தோஷத்தையும் அனுகூலத்தையும் இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும். தொட்டதெல்லாம் ஆதாயத்தை கொடுக்குங்க. குறிப்பா சிம்ம ராசியில உத்தியோக பணிகள்ல இருக்கீங்கனாக்கா சிக்கல்கள், பாதிப்புகள் எல்லாமே தீரப்போகுது. மனசுல இருந்த எப்பேற்பட்ட சங்கடங்களுமே மறைய போகுது. வேற மொழி பேசுறவங்களால கூட அதிக அளவுல ஆதாயத்தை பெற போறீங்க. உள்ளூர் பயணம், வெளியூர் பயணம், கடல் கடந்த பயணம் இதெல்லாம் வந்துட்டு அதிகமா போகக்கூடிய அமைப்பு இருக்கு. மிகப்பெரிய நிம்மதி, 15 வருட கனவுகள் எல்லாமே இப்ப நிறைவேறுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டாகுது. இதோட லாபம், முன்னேற்றம், பயணங்கள் போறதுனா கூட அது கூட ஆத்ம ரீதியான அமைப்போ, தெய்வ மார்க்க பயணங்களோ, நட்பு ரீதியான பயணங்களோ உங்களோட மேன்மையை அடைய வைக்குங்க. அனுகூலமான காலகட்டம்ங்க. சிறப்போ சிறப்பு. அரசு துறையில இருக்கவங்க எல்லாம் திடீர் முடிவெடுக்கிறது அனுகூலத்தை ஏற்படுத்தும். கூட்டு தொழில் மற்றும் மற்ற தொழில இருக்கிறவங்க ஆண்களோ பெண்களோ லாபம், அனுகூலத்தை பெறக்கூடிய காலகட்டமா இந்த aani மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இதோட இந்த aani மாதமே ஒட்டுமொத்தமா சிம்மத்திற்கு நன்மையை தரக்கூடிய மாதம்னு சொல்லலாங்க. நீண்ட நாட்களாக நீங்க செய்ய முடியாத காரியங்கள் கூட இப்போ நல்லபடியா செஞ்சு முடிச்சிருவீங்க. அதற்கான வாய்ப்புகள் அமையும். இதோட வீட்டில இருந்த சுபகாரிய தடைகள் விலகுது. சொத்து சுகம் வாங்கக்கூடிய நேரமும் காலமும் கைகூடி வந்திருக்கு. வராத கடன் வசூலாகும். மன நிம்மதி அடைய போறீங்க. சொந்த பந்தங்களோடு உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து வெளியே வர போறீங்க. வேலையிலையும் சரி வியாபாரத்திலையும் சரி அதிக கவனம் செலுத்தணும். தினமுமே குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு இன்னும் மேன்மையை ஏற்படுத்துங்க. சோ இப்ப வரைக்கும் பார்த்தது இந்த சிம்ம ராசிகளுக்கு இந்த aani மாதம்ங்கிறது எப்படிப்பட்ட மாதமா இருக்க போகுது, கொஞ்சம் பொது பலன்களா பார்த்திருக்கோம். இப்ப சிம்ம ராசியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே எந்த மாதிரியான பலன்களை இந்த aani மாதம் கொடுக்க போகுது. simma rasi magam, pooram, uthiram நட்சத்திரம் 1ஆம் பாதம். இதுல முதல்ல இருக்கக்கூடிய மக நட்சத்திரம். வாழ்க்கையில எவ்வளவு நெருக்கடிகள் வந்தாலும் சரி எல்லாத்தையும் சமாளிக்கிறதுல இவங்க சாமர்த்தியசாலிங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த aani மாதம் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய மாதம். ஜென்ம ராசிக்குள்ள கேதுவும் செவ்வாயும் சஞ்சரிக்கிறது உங்க மனசுல குழப்பத்தை ஏற்படுத்தும். ஏதோ ஒன்னை இழந்த மாதிரி மனம் தவிக்கும். மற்றபடி வியாபாரம் தொழில எதிர்பார்ப்பு கொஞ்சம் இழுபறியானாலும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். வேலையில எதிர்பாராத நெருக்கடிகள் தோன்றும். பெண்களுக்கு உடல் ஆரோக்கியத்துல சங்கடங்கள் தோன்றி மறையும். ஆனா குருவுடைய சஞ்சாரம் சாதகமாய் இருக்கிறதுனால நீங்க எதிர்பார்த்த வருமானம் இருக்கும். குறிப்பா ஜூன் 22ஆம் தேதிக்கு பிறகு புதுசா இடம் வாங்கக்கூடிய யோகம், வீடு வாங்கக்கூடிய யோகம், வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பிற்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கைக்கு வரும். வருமானம்ங்கிறது பல வழிகள்ல வர ஆரம்பிக்குங்க. அதே போல சப்தமஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய சனி ராகுவிற்கு குரு பார்வை ஏற்படுவதனால கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகமாகும். இதோட திருமண வயதில் இருக்கவங்களுக்கு நல்ல வரன் வருங்க. கூட்டு தொழில லாபம் அதிகரிக்கும். பிரிந்து சென்ற நண்பர்கள் மீண்டும் தேடி வந்து உங்ககிட்ட பேசுவாங்க. உங்க செல்வாக்கு உயரும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். பூர்வீக சொத்துக்கள்ல ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்குங்க. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் உங்க நிலையில முன்னேற்றம் ஏற்படும். மாணவர்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா படிப்புல அக்கறை கூடும். இதோடவே ஒரு சில நேரங்கள்ல வீணா மனம் கவலைப்படும். அதுக்கு பெருசா இடம் கொடுக்காதீங்க. எதிர்பாராத செலவு வரும். ஆனா வரவிற்கு குறைவிருக்காது. இதோட அலைச்சல் அதிகமாகும். இதனால சரியான நேரத்துக்கு உணவு உண்ண முடியாத அளவுக்கு நிறைய தடுமாற்றம் வரும். பண வரவு இருக்கும். வாக்கு வன்மையால காரியங்கள் அனுகூலம் பெறும். இதோட உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராசிரமம் ஜூலை மாதம் 16ங்க. அந்த ஒரு நாள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னா ஜூன் மாதம் 27, 28, ஜூலை மாதம் 1, 7, 10. இந்த நாட்களை உங்களுடைய சுப காரியங்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க. நல்லதே நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் மற்றும் வழிபாடு, கணபதியை அணு தினமும் வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும். அடுத்து பூர நட்சத்திரம். நினைச்சதை சாதிக்கணுங்கிற ஆற்றல் கொண்ட உங்களுக்கு இந்த ஆனி மாதம் நன்மைகளை மட்டுமே தரக்கூடிய மாதம். லாபஸ்தானத்துல ராசிநாதனும் ஞானக்காரகன் குருவும் சஞ்சாரம் பண்றது எடுத்த வேலைகள் எல்லாத்துலயுமே வெற்றியை ஏற்படுத்துறாங்க. வருமானத்துல இருந்த தடைகள் விலகுது. அரசு வழி முயற்சிகள் சாதகமாக முடியும். புதிய தொழில் தொடங்குவதற்கான நீங்க மேற்கொண்ட வேலைகள் எல்லாமே வெற்றியாக மாறும். இதோட சுக்கிர பகவானுடைய சஞ்சாரமும் சாதகமாய் இருக்கிறதுனால செலவுகள் கட்டுக்கொள்ள வரும். ஜென்ம ராசிக்குள்ள ஞான மோட்ச காரகன் கேதுவும் தைரிய வீரிய காரகன் செவ்வாயும் சஞ்சாரம் பண்றது மனசுல குழப்பத்தை அதிகப்படுத்தும். தேவையற்ற பிரச்சனைகள்ல தலையிட்டு வம்ப நீங்களே விலைக்கு வாங்காதீங்க. அப்படி ஏதாவது வம்பு வழக்கு இருக்குன்னா கூட ஒதுங்கி நில்லுங்க. பொறுமையை கடைபிடிங்க. அதே போல எதிர்பாராத பிரச்சனைகள் தோன்றி உங்களை சங்கடப்படுத்துவதற்கு அதீத வாய்ப்பு இருக்கு. பார்த்து உஷாராயிருங்க. இந்த நேரத்துல குரு பகவானுடைய பார்வைங்கிறது உங்களுடைய ராசிக்கு 3, 5, 7ஆம் இடத்துக்கு இருக்குதுங்க. இதனால தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க. தைரியம் அதிகமாகும். என்ன வந்தா என்ன, ஒரு கை பார்க்கலாங்கிற அளவுக்கு சமாளிக்கக்கூடிய நிலை உண்டாகுது. இதே போல குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகுது. பிள்ளைகளால பெருமைகள் ஏற்படுது. குடும்பத்திலையுமே சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். இழுபறியாக இருந்த விவகாரங்கள் முடிவுக்கு வருங்க.
வழக்கு விவகாரங்கள் சாதகமாக முடியும். இதோட திருமண வயதில் இருக்கவங்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். சிலருக்கு புதிய சொத்து சேரும். எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்கும். விவசாயிகளுக்கு இந்த காலகட்டத்தில் கவனமா செயல்படுறது ரொம்ப நல்லதுங்க. அடுத்து பணியாட்களை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்க துறையோ ஆண்கள் பெண்கள் ஒருத்தர் கீழே வேலை பார்க்குறீங்க இல்லையா, உங்களுக்கு உங்களுடைய வேலையில கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டம். இதுவே பெண்களை பொறுத்த வரைக்கும் சிலருக்கு வயிறு சம்பந்தமான பாதிப்புகள் தோன்று சங்கடத்தை ஏற்படுத்தும். பார்த்து உஷாராயிருங்க ஆரோக்கியத்துல. சோ உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் ஜூலை மாதம் 17ங்க. இந்த ஒரு நாள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னாக்க ஜூன் மாதம் 28, ஜூலை 1, 6, 10, 15. இந்த நாட்களை உங்களுடைய சுப காரியங்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க, நல்லதே நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் மற்றும் வழிபாடு, ராமநாத சுவாமியை வழிபாடு செய்ய சங்கடங்கள் யாவும் மறையும். அடுத்து உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம், வெற்றிங்கிற ஒன்றை மட்டும் நோக்கமாக கொண்டு வாழக்கூடிய உங்களுக்கு இந்த aani மாதம்ங்கிறது யோகமான மாதம். உங்களுடைய ராசிநாதனும் நட்சத்திர அதிபதியுமான சூரியன் லாபஸ்தானத்துல சஞ்சாரம் பண்றது. இதுவரைக்கும் இருந்து வந்த நெருக்கடிகள் எல்லாமே இல்லாமல் போகும். தொழில வியாபாரத்துல வருமானம் அதிகமாகும். உங்களுடைய வேலையில ஏற்பட்டிருந்த நெருக்கடிகள் விலகும். கடன் தொல்லைகள் மறையும். சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். குழந்தை பாக்கியத்துக்காக தவம் இருக்கவங்களுக்கு ஏக்கங்கள் தீரப்போகுது. அதே போல சப்தமஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய சனி ராகுவிற்கு லாபஸ்தானமான குருவுடைய பார்வை இருக்கிறதுனால நண்பர்களால ஆதாயம் உண்டாகும். வாழ்க்கை துணைக்கிட்ட இணக்கம் ஏற்படும். திருமண வயதில் இருக்கவங்களுக்கு நல்ல வரன் அமையும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் முடிவுக்கு வருங்க. சிலருக்கு புதிய சொத்து சேருங்க. ஜென்ம ராசிக்குள்ள செவ்வாயும் கேதுவும் சஞ்சாரம் பண்றது உங்க செயல்பாடுகள்ல தடைகள் நெருக்கடிகள் மறையுது. மனக்குழப்பம் சில நேரங்கள்ல வந்து போகும். இல்லாத ஒன்ன கற்பனை செய்யக்கூடிய சூழல் வரும். அது உங்களை நீங்களே சங்கடப்படுத்தக்கூடிய நிலையை உருவாக்கும். அதனால் அதுக்கு இடம் கொடுக்காதீங்க. அதே போல உடல் நிலையில சில சங்கடங்கள் தோன்றி மறையும். இளம் வயதில் இருக்கவங்களுக்கு காதல் பிரச்சனைகள் தோன்றி அதுவே உங்க வாழ்க்கையை விருத்தி அடைய வைக்கிறதுக்கு கூட சூழல் இருக்குங்க. பெருசா அதுக்கெல்லாம் வந்து எதையுமே ஒரு கஷ்டம் வருதா அதை அப்படியே விட்டுடுங்க, அது தன்னால சரியாகும். அது போல வயதானவர்களுக்கு உடல்நிலையில பாதிப்புகள் வரும், அதுவும் சரியாகிடுங்க. ஆரோக்கியம் மேம்படும். சிறு வியாபாரத்தில் கூட வருமானம் பெருகும். பணியாட்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நிலையில முன்னேற்றம் ஏற்படுது. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் ஜூலை மாதம் 17. அந்த ஒரு நாள் வந்து எங்கும் கவனம் எதிலும் கவனம்ங்க. இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஜூன் 28, ஜூலை 1, 10. இந்த நாட்களை உங்களுடைய சுப காரியங்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க, நல்லதே நடக்கும். சோ உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் மற்றும் வழிபாடு, உங்களுடைய இஷ்ட தெய்வம், உங்களுடைய குல தெய்வம், இந்த இரண்டு தெய்வத்துடைய வழிபாடு நீங்க நினைச்சதை நிறைவேற்றி கொடுக்கும். ஸோ ஒட்டுமொத்தமா இந்த aani மாதம்ங்கிறது சிம்மராசிக்கு சிறப்பான மாதம் தாங்க. எந்த குறையும் சொல்ல முடியாது. சொல்ல போனா இது நாள் வரைக்கும் இருந்த பாதிப்புகள், சங்கடங்கள், பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே ஒரு தீர்வு தரக்கூடிய வகையில தான் இருக்கு. இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள்ல பார்த்து சூதானமா இருக்கக்கூடிய இடமும் இருக்கு. அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இதோட நீங்க செய்ய வேண்டிய பொதுவான பரிகாரம், ஞாயிற்றுக்கிழமைகள்ல சிவன் கோயிலுக்கு போயிட்டு சிவனையும் நவ கிரகங்கள்ல இருக்கக்கூடிய சூரிய பகவானையும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய எல்லா நன்மைகளும் உண்டாகும். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் செவ்வாய் மற்றும் புதன். இந்த 2 நாட்கள் உங்களுடைய சுப காரியங்களுடைய தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க. ஏதாவது நல்லது செய்யணும், ஒரு நல்ல இடத்துக்கு போகணும் வரணும், தொழில் தொடங்கணும், புதுசா வந்து முதலீடு பண்ணணும், இப்படி எதுவாக இருந்தாலும் சரி அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். சரிங்களா? சிம்ம ராசிக்கு இந்த aani மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய மாதம், தெய்வ அனுகூலம் பரிபூரணமா நிறைந்திருக்கக்கூடிய மாதம். வாழ்த்துக்கள். சிறப்பா வாழ போறீங்க. நன்றி, வணக்கம்.